அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தியில் நாம் காண்பது என்ன என்றால், தூய ஆவியார் ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு அலகையிடம் இயேசு இழுத்து கொண்டு போனார். பந்தயம் கட்டுகிறார். வேண்டுமானால் இவரை சோதித்து பார் என்று சொல்லி பந்தயம் கட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் முதிர்ச்சி அடைந்த எந்த கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, தூய ஆவி நம்மை வைத்து கொண்டு அலகையோடு பந்தயம் கட்ட வேண்டும். இவனை உன்னால் வெல்ல முடியுமா பார், இவன் உறுதியாக கடவுளுக்கு உறுதி உண்மை உள்ளவனாக இருப்பான், இவனை நீ அசைக்க முடியாது என்று சொல்லி தூய ஆவியார் பந்தயம் கட்டுகிறார். ஆண்டவர் இயேசு நம்மை போன்று எல்லா வகையிலும் மனிதனாக பலவீனமுள்ளவராக இருந்ததுனால, அவர் நமக்கு வழிகாட்டியாக வந்ததுனால, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு எவ்வளவு உறுதி வாய்ந்தவராக ஒரு மனிதர் இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறார். அதனால்தான் அந்த நாற்பது நாட்கள் கடும் தவம் புரிந்த பிறகு சாத்தான் அவரை சோதித்து பார்க்கிறது. ஆனால் வெற்றி அடையவில்லை. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே, இதோ இவள் கிறிஸ்தவள் தான், இவளை யாரும் அசைக்க முடியாது. இதோ இவன் கிறிஸ்தவன் தான், இவனை யாரும் அசைக்க முடியாது. நல்ல மறைக்கல்வி அவர்களுக்கு உண்டு, உறுதியான இறை நம்பிக்கை உண்டு, தெளிவான எதிர்நோக்கு உண்டு, வாழ்க்கையிலே அவர்கள் காட்டுகிற இறை அன்பு, பிறர் அன்பு நிறைவாகவே உண்டு. இவர்கள் உண்மையான கிறிஸ்தவர் என்று அடித்து சொல்லும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்கு இந்த தவக்காலம் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஆமென்.